ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to JMK vlog. இன்றைக்கு உங்களை எல்லாரையும் JMK vlogக்கு அன்புடன் வரவேற்கிறோம். சரி, இன்றைக்கு JMK vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, இது இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போகுது. ஆனால் அதுக்கு முதலே போன வருஷம் லியான பர்த்டேக்கெல்லாம் நாங்கள் இது செஞ்சோம். நாங்கள் இந்த கறி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த கறி கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போகுது. இப்போ குக் வித் கோமாளியில எல்லாம் செஞ்சாங்க, பார்த்துருப்பீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சிந்தாமணி. சிக்கன் சிந்தாமணின்ற ஒரு கோழியில் வச்சு கோழியில் செய்கிற ஒரு ரெசிபி. அதுதான் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறோம், என்ன மாதிரி செய்கிறோம், என்ன மாதிரி சாப்பிட்றோம்னு வந்து எங்கள்கிட்ட வீடியோக்குள்ளே பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து செத்த மிளகா விதை நீக்கி எடுத்திருக்கிறோம். அடுத்தது கருகப்பிள்ளை, உள்ளி, சின்ன வெங்காயம். நாங்கள் இப்போ 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறோம். அதுக்கு தேவையான அளவு வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், மஞ்சள் தூள், உப்பு, சிக்கன், இவ்வளவு தான் வேணும். இப்போ வாங்க நாங்கள் செய்கிறத பார்ப்போம், சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சட்டியை போட்டு அடுப்பை கொஞ்சம் கொதிக்க வைப்போம், சரியா? இது வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் விட போகிறோம், சரியா? சட்டி நல்லா காஞ்சிட்டு இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், இதுக்கு எங்களுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விடுவோம், சரியா? நல்லெண்ணெயும் விடலாம், பட் நாங்கள் தேங்காய் எண்ணெய் விடுவோம். அப்போ எங்களோட எண்ணெய் கொதிச்சுட்டு நாங்கள் வெங்காயத்தை மாதிரி போடுவோம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கி வரட்டும்.
இது மண்சட்டியில் அடுப்பில் வச்சு செய்யவும் நல்லா இருக்கும். நான்ஸ்டிக் சட்டியில் வச்சு செய்யவும் நல்லா இருக்கும். சட்டியில் தீயாது. நாங்கள் இப்போ அடுப்பில் செய்யல, அது வெளியால் கொஞ்சம் வளர்க்கணும். அதனால் நம்ம கேஸில் செய்வோம். வெங்காயம் நல்லா வதங்க வேண்டியது இல்லை, ஒரு அளவு வதங்கினா காணும். இப்போ நாங்கள் இதுக்கு என்ன செய்ய போகிறோம்டா, நாங்கள் விதை நீக்க வச்சிருக்கிற செத்த மிளகாயையும் போடுவோம். ஏன்னா இந்த செத்த மிளகாய் கொஞ்சம் வெங்காயத்தோட வதங்கினா தான் டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது கொஞ்சம் வதங்கட்டும், அரைச்சி எடுப்போம். இப்போ இது எங்களுக்கு நல்லா வதங்கிட்டு நாங்கள் இப்போ என்ன செய்வோம், இதுக்குள்ள இஞ்சி பூண்டு இஞ்சியும் உள்ளியும் இடித்து வச்சிருக்கிறோம். அந்த பேஸ்ட்டை போடுவோம். நாங்கள் மிக்சியில் அரைக்கக்கூடாது, இடித்து போட்டால் அது தனி வாசமாகவும் இருக்கும், சட்டியோட சட்டியை முட்டாது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அதோடைய சேர்த்து நாங்கள் கருவேப்பிலையும் போடுவோம். கருவேப்பிலை நம்ம தேவையான அளவு போடலாம். ஏன்னா கருவேப்பிலை வந்து தனி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கறியை வச்சா இப்போ பார்க்கும்போது இப்படி இருக்கும், வச்சா பிறகு நல்லா இருக்கும். பாருங்கள், எங்களுக்கு உள்ளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நாம் சட்டியை வச்சு கிண்டுவோம்.
இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு இது வந்து 1 கிலோ இறைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். இறைச்சியை தான் சேர்க்க போகிறோம். வாசம் பார்த்தீங்கன்னா மனம் மூக்க தூக்குது. நாம் இறைச்சி கூட கிண்டக்கூடாது, ஏன்னா இறைச்சி நல்லா உடைஞ்சிரும். இறைச்சி எங்களுக்கு கொஞ்சம் நல்லா அவிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நாங்கள் என்ன செய்வோம், இறைச்சியை கொஞ்சம் மூடி விடுவோம். இந்த இறைச்சியில் தண்ணி வைக்கும், தண்ணி விடக்கூடாது, கொஞ்சம் அவிஞ்சு வரட்டும். நம்ம இதை மூடி விடுவோம். மூடி விட்டால் நல்லா சுள்ளுண்டு அவிஞ்சு வந்துடும். அவிஞ்ச அப்புறம் மிச்சத்தை பார்ப்போம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட இறைச்சி நல்லா அவிஞ்சிட்டு நாங்கள் வந்து எடுப்போம். இறைச்சிலேயே நல்லா தண்ணி வைக்கும். நம்ம இந்த பதத்தில் என்ன செய்ய போகிறோம்டா, இதுக்கு மெயினாக வந்து மஞ்சள் தூள் தான் போடணும். மஞ்சள் தூளும் உப்பு தான் இதுக்கு மெயின், வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம உரைப்புக்கு செத்த மிளகாய் சேர்த்து வச்சுட்டு இருக்கிறோம், அதை காணும். நம்ம உப்பு சேர்ப்போம், எங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது ஒரு நல்ல ஒரு கிளறு கிண்டி விட்டோம்னா இந்த தண்ணி வற்றி அதோட அவிஞ்சு வர நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளவும் தான் இதுக்கு தேவையான பொருள். தூள் அதுக்கு பைசா அதுகள் ஒன்றும் சேர்க்கவே தேவையில்லை. என்னடா இறைச்சியிலேயே நல்லா தண்ணி வரும். நம்ம அதுக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லை. இறைச்சியில் வர தண்ணியிலேயே அது நல்லா அவிஞ்சு வந்துடும். பார்த்துருப்பீங்க, நாங்கள் தண்ணியே விட இல்லை, பட் இறைச்சியிலேயே நல்லா தண்ணி வந்துருக்கு. இதை கொஞ்சம் நாம் இதை இப்படி போட்டுட்டு மூடி விடுவோம். மூடிட்டு அடுப்பை குறைச்சிட்டு ஸ்லிம்மில் விடுவோம். சரியா? ஸ்லிம்மில் விட்டோம்னா அது நல்லா வடிவாக அவிஞ்சு வடிவாக வந்துடும். நம்மளுக்கு பதமாக இருக்கும். இவ்வளோ தான் இது. நாங்கள் அவிஞ்ச அப்புறம் மிச்சத்தை பார்ப்போம். சரியா? பார்த்தீங்கன்னா எங்களை சிக்கன் நல்லா வந்து எண்ணெயில் வதங்கி வந்துட்டு ஸ்லிம்மில் விட்டால் தான் இறைச்சி கொஞ்சம் நல்லா அவிஞ்சு வரும்.
இப்படி மூடி ரெண்டு வரணும். இதையே நம்ம கொஞ்சம் ரெண்டு வார அளவு வரைக்கும் மூடி விடுவோம். சரி, மூடி விட்டால் மட்டும் அந்த வாசம் உண்மையாக சொன்னால் நம்ப மாட்டீங்கன்னா வாசம் வந்து மூக்க துளைக்குது. இல்லை, நான் இன்னும் கொஞ்சம் மூடி விடுவோம். பார்த்தீங்கன்னா நல்லா விரண்டு வந்துட்டு கொஞ்சம் ஈரத்தை வர வரைக்கும் நல்லா வறண்டு வர வரைக்கும் கொஞ்சம் மூடி விடுவோம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட இறைச்சிக்கறி நல்லா ரெண்டுட்டு நம்ம ஒரு நல்ல ஒரு
சிந்தாமணி என் கண்ணு மணி.
பார்த்தீங்கன்னா இந்த பதத்தில் நம்ம இறக்க சரி, ஏன்னா நல்லா அவிஞ்சிட்டு நம்ம இந்த பதத்தில் இறக்கணும்டா சரி. இதை விட ஆகலம் கொஞ்சம்
இந்த சிந்தாமணியில் என்ன டேஸ்ட்டுன்னு அவங்கள சாப்பிடும்போது சொல்கிறோம்.
சரியா?
ம்
நாங்கள் இப்போ சாப்பிடும்போது பார்ப்போம்.
ம் ம்
சரியா? எங்களோட சிக்கனும் அவிஞ்சு முடிஞ்சது. நம்ம சாப்பிடும்போது பார்ப்போம். சரியா?
ம்
அனுப்பாட்டுவோம். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்டா, இறக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு மூடி விட்டோம்டா வாசம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் கொஞ்சம் ஒருக்கா கிண்டிட்டு மூடுங்க.
சிசி
ஒருக்கா கிண்டிட்டு மூடுங்க, அதுதான் நல்லா இருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் இதுவாக இல்லை. மேலால் கிண்டி விட்டுட்டு மூடணும். ம்
இந்த பதத்தில் நம்ம இறக்கவும் நல்லா இருக்கும். நம்ம இதை மூடி விடுவோம். மூடி விட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். சரியா? இதை நம்ம மூடி விடுவோம்.
ம் அல்டிமேட் ஷோ. பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் சிந்தாமணி தான் இருக்குது. இது வந்து சலாட். இது my favourite. இது வெள்ளைக்கறி பிடிக்காது, இருந்தாலும் வச்சு சாப்பிட்றேன். கோவா வெள்ளைக்கறி வேணாம்னு இது சொல்லிச்சு பேசிச்சு, மரக்கறி சாப்பிடுங்க, அதுதான் உடம்புக்கு நல்ல முண்டுச்சு. சரி என்ன செய்யறேன்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அதை சாப்பிட்டு பார்ப்போம்.
கோவாக்கு நல்லா உருளைக்கிழங்கு போட்டு காய்ச்சிட்டு சுள்ளுன்னு தேசி புளி விட்டால் வர லெவலில் இருக்குது.
பட் சிக்கன் சிந்தாமணிக்கு விட இந்த சலாட் இருக்குல்ல, இதுதான் இந்த மோஸ்ட் ஃபேவரட்.
எனக்கும் சலாட்டெல்லாம் சரியான விருப்பம்.
இதுனே நார்மலாக செஞ்சுருக்கோம். இல்லாட்டி தயிர் இல்லாட்டி அவகேடோலாம் போட்டு செஞ்சால் நல்லா இருக்கும். சரி, இவர் தான் சிக்கன் சிந்தாமணி.
ஒன்று கடவுள்
அம்மாக்கு பாவு காட்டு.
என்னத்தை காத்து
அம்மா
அம்மாவை காட்டிட்டான். என்ன பிரச்சனைனா, இந்த சிக்கன் சிந்தாமணிக்கு நாங்கள் இப்போ உப்பு போடுவோம் தானே கறிக்கு, அந்த உப்புல இருந்து ஒரு சொட்டு உப்பு கூடவா இருக்கணும்.
திட்டி திட்டி.
கூடவா இருந்தால் தான் அந்த டேஸ்ட் அதில் தெரியும்.
வர என்ன கடவுள் ஒன்றுப்பா
அம்மாக்கு அப்படியே
விளங்க இல்லை, நீங்கள் சொல்கிறதே அம்மாவுக்கு விளங்க இல்லை.
சரி, இதில் வாங்க, இங்கே கிட்ட கொண்டு வாங்கலாங்க. இது நான் சொன்னேன் தானே, இந்த சிக்கனில் என்ன டேஸ்ட்டுன்னு அதை சாப்பிட்டு காட்டுறேன். வரணும். கொஞ்சம் சோறுக்கு மேலே இதெல்லாம் வச்சுட்டு இதுவும் வைக்கலாம். ஏன்டா அப்போ தான் முறுக்கு மறக்குன்னு இருக்கும். வெங்காயம் ஒரு சலாட் எல்லாம் வச்சுட்டு இந்த சிக்கன் சிந்தாமணியில் டேஸ்ட் இவர்தான் இவர்தான் ஆள் ஹீரோ.
இந்த மிளகா
இந்த படத்தோட ஹீரோவே இவர். இப்படி சேர்த்து வச்சுட்டு
வாங்க, அதுக்குள்ள வாங்க மாட்டேன். இதான் தேவையில்லாத வேலைன்றது. அதுக்கெல்லாம் வாங்க, அதுக்கெல்லாம்
அந்த மிளகாய் இருக்கிற விதையெல்லாம் நீக்கிடுவேன். அதெல்லாம் எடுத்து அப்புறம் தானே அவளுக்கெல்லாம் மசாலாவாக இருக்கும்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் நிறைய தண்ணி ஊற்றே இல்லை. ஏன்னா எங்களோட வீட்டில் எனக்கு சமைக்க தெரியும், சாப்பிட தெரியாது. அதனால் எங்கள்கிட்ட தங்கத்தை நாங்கள் கூப்பிட்டு நாங்கள் இன்னைக்கு.
அந்த வீட்டை நின்று என்னையே கால் பண்ணி வா சிந்தாமணி சிக்கன் செய்யறேன்னு சாப்பிட்டு காட்டுன்னு. நமக்கு வேற சாப்பிட்றது என்ன பிடிக்காததா? இதை சும்மாவே சாப்பிட்லாம், உரைக்காது.
ஏன்னா நாங்கள் அந்த உள்ளே இருக்கிற விதையை நிற்கிறது தானே.
அப்படிதான் கையால் பிடிச்சி சாப்பிட்டாலும் அதை எடுத்து கடிக்கணும். அப்போ தான் அந்த உரைப்பும் அந்த உப்பு தன்மை தான் வேலை ருசியை கொடுக்கும்.
வெறும் மஞ்சள் தூளும் உப்பும் தான் போட்டது. மிளகாயிலே நல்ல உரைப்பு இருக்கும். அப்படின்னு மிளகா தசைக்குள்ளே இருக்கிறதுலே உரைப்பு இருக்கும். நாங்கள் உரைப்பு அவ்வளோ சேர்க்கவும் தேவையில்லை எக்ஸ்ட்ரா.
குழந்தை பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். என்றால் சும்மா ஸ்பைசி சாப்பிடுவா.
அதே ஒரு 3-4 வயசுக்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்.
ஸ்பைசி சாப்பிட்றா கொடுக்கலாம் எல்லாருக்கும்.
யார்கிட்டயும் நான்ஸ்டிக் சட்டி இருந்தால் அதில் செய்து பாருங்கள். அதில் செய்தால் நல்ல இதாக இந்த சட்டி கொஞ்சம் எரியாது கீழே, பட் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்ன நக்கல் ஒரு சிட்டிப்பு.
அம்மா no.
ஏன்னோ?
No.
ஏ
What?
Why?
Why?
அச்சா
Oh.
இங்க வாங்கோ.
No, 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 no.
Why no no?
கருவேப்பூச்சி கருவேப்பிள்ளை. நீங்கள் கருவேப்பிள்ளை நீங்கள் நினைப்பீங்க என்னடா இவ்வளோ அதுக்குள்ள வர கருவேப்பிள்ளை மிளகாய ஒரு நாள் இல்லைண்டு.
கருவேப்பிலை.
அதுதான் ருசி. எலும்பை பார்த்தா விளங்கி இருக்கும்.
உங்களுக்கு எலும்பு சப்ப தெரியாத மாதிரி.
இது எலும்பு இப்போ வச்சிருக்கிறேன். வீடியோ கட் பண்ணின பிறகு அவர் வேற மாதிரி போயிடுவார். எனக்கு சிக்கனாக இருந்தாலும் பீஃபாக இருந்தாலும் மட்டனாக இருந்தாலும் தனி இறைச்சி கூட
எலும்போட வர இறைச்சி தான் செம்ம.
எலும்போட வர இறைச்சி தான் பிடிக்கும்.
எனக்கு பீஃப் தான் ஃபேவரட்.
எனக்கு பீஃப் மட்டன் அதுக்கப்புறம் தான் சிக்கன். நாட்டுக்கோழி பிடிக்கும், பாய்லர் பிடிக்காது.
நாட்டுக்கோழி உரிக்கிறதுலையே பாதி சீவன் போயிடும். கடவுள் அம்மாண்ட கடவுள் ஒன்று போட்டு செய்கிறீங்க.
அம்மா கோழி
அம்மா கோழி சாப்பிட்றாவோ?
கோழி அம்மா.
என்ன இது?
நான் சாப்பிட்டா போல, அவ சாப்பிட்டா போல இல்லை.
அம்மாவுக்கு இப்போ டென்ஷனில் இருக்கிறா. என்னடா ஐஸ் தண்ணி பத்தில் காலில் விழுந்துட்டு அப்பாவை கோவத்தில் இருக்கு
அம்மா அம்மா
இல்லையாம்மா? என்ன பட்டு?
அம்மா கோழி.
அம்மா கோழி சாப்பிட்றாவோ?
அம்மா கோழி.
பிள்ளைக்கு தரடி அம்மா கோழி.
அம்மா கோழி.
ஓம் கடவுள்
அம்மா
வேன் அம்மனும் அம்மா சாப்பிடட்டும்.
காட்டணும்.
ம்
நான் எலும்பு எப்படி சாப்பிட்றேன்?
ம்
நானே ஒரு ஆள் எலும்பு சாப்பிட்டு ஆசைப்படுறேன்னு சொல்லுவாப்ப இல்லை.
இல்லையாம்மா? அப்ப
அம்மா காட்டுது.
என்னது
அம்மா மயு.
இங்க பெரம்மா இல்லம்பு வா வச்சா மதுவாக்காக வேர்க்க வேர்க்க சாப்பிட்றா.
No, no.
அவ்வளவு ருசி. என்ன reason பார்த்தீங்கன்னா நல்லா சுள்ளுண்டு வெயில் அடிக்குது, ஆனால் நல்லா மழை வரப்போகுது.
No, no, no.
Chicken lollipop. கண்ணி, இது சிக்கன் லாலிபாப்பில் நான் சாப்பிட்றது பார்க்க ஆசைன்னு தங்கச்சிக்கு.
மணியம்மாக்கு இந்த நந்தி ஒரு வீடியோ எடுக்க கூடாது.
எதை செஞ்சாலும் பெத்ததாய் பெத்ததாய் தான். இப்போ நான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். எங்கள் நம்ம சாப்பாடு போட போயிருக்கிறா. பார்த்தா இறைச்சி கறிக்குள்ள இருந்து இந்த மாங்காய் வந்திருக்கு. அது மகளுக்கு எனக்கு பிடிக்கும்னு எங்கள் அம்மா கொண்டு வந்து தாரா.
அதான் தாய் என்றது.
ஆனால் நீங்கள் சாப்பாடு போட்டு தந்தா நீங்கள் தரையிலையே.
நான் தாய் இல்லை, தங்கச்சி.
இது வந்து இந்த மாங்காய்ன்னு சொல்லுவாங்க, கோழியில் வரும்.
லிவரண்டா இதே தானே?
ஓ, அது இல்லை, இது லிவர் இல்லை, இந்த மாங்காய்.
இது மாங்காய். இது என்னன்னு சொல்றது?
சரி, என்னமோ தெரியாது, நாங்கள் தமிழே சொல்லுவோம். இது மாங்காய் இல்லை, என்னமோ பேர் அதுக்கு நாங்கள் மாங்காய்ண்டுவோம். இது வந்து கருப்பை. சரி, கருப்பை இல்லை, என்ன கன்றாவியோ தெரியாது. சாப்பிடுவோம், பிடிக்கும்.
ஓண்டா என்னமாச்சி? அவன்கிட்ட பெரிய விரலை பாருங்க, அவ கீழே காலை வச்சு நடக்க மாட்டேன். இந்த காலை தண்ணி குத்து விழுந்து. சரி சரி, நான் அடுக்கல உங்களோட உங்களை நான் அடுக்கல. நீங்கள் விளையாடுங்க. இது நல்ல சட்டையாக இருக்க கூடாமா? நான் இருக்கக்கூடாதா? அவன காலை பாருங்க. இங்கே திரும்பிட்டே இருக்கா. இங்கே அம்மா பார்த்துட்டு இருக்கா. அம்மா இருக்கா பாருங்க. அவன் அவாக்கு ஒரு சட்டையால கை கீழே விழுந்தான் கிடக்கு. சாப்பிட்ற சட்டை பாருங்க.
அப்படி சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்சம் பைசி காணாமல் இருக்குது, அதனால ரெண்டு மிளகாயும் ஒரடியாக வச்சு உள்ளே அனுப்ப போகிறோம். அவர் இப்போ என்ன போயிட்டு அங்கே ஆராய்ச்சியில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ம். ம்.
1000 தான் கொடுத்து கடையில் சாப்பிட்டாலும் வீட்டில் இருந்து சமைச்ச ஒரு கறி சோறே காணும்.
சமைச்சு சாப்பிட்ற மாதிரி எதுக்கு மேடாகாது.
கடையில் போய் இப்படி சாப்பிட்டாலும் மனசில் ஒரு திருப்தி இருக்காது.
ம்.
அவங்க நீட்டாக செஞ்சாங்களோ இல்லையோ என்ன ஏதுன்னு. ருசியும் அவ்வளோ வராது. கடையில் இந்த அஜினமோட்டோ அது இதுன்னு கூட போட்டு இப்போதான் இந்த மிளகா ரெண்டு ஆவிச்சு கடிக்கிறது தான் அந்த உரைப்பு நாக்கில் பட்டு இழுக்குது அப்படியே.
எங்கே எப்படி இருக்கிறீங்க?
அது உள்ளே இழுக்குது. நான் வந்து பைசி பிரியர் இல்லை, பைசி பைசி பைத்தியம். சரி, பார்த்துருப்பீங்க, முக்கால்வாசி முடிஞ்சுது. இனி வந்து இவைக்கு எல்லாம் வேலை இருக்குது. அதை முடிச்சுட்டு வந்து கரெக்டு. பாய்.
இவ தண்ணியே எடுக்க வேணாமா வீடியோ வந்துட்டு. நான் எடுத்துட்டேன், நான் எடுத்துட்டேன், நான் எடுத்துட்டேன். இங்கே கள்ளி எலும்பு சாப்பிட்றா வாட்டிவ கள்ளி அம்மாட கள்ளி. என்ன சாப்பிட்றீங்க? என்ன சாப்பிட்றீங்க? காட்டுங்க காட்டுங்க, என்ன சாப்பிட்றேன்னு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அம்மா அடுக்கல, அம்மா அடுக்கல, சாப்பிடுங்க புள்ள. இங்க அம்மா பார்த்துட்டு, அம்மா பார்த்துட்டு இருக்கா. நான் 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 பின்னுக்கு தான் மாறேன், நான் பின்னுக்கு தான் மாறேன். ஐயம்மா வா, நம்ம வந்து குச்சி மணி, நம்ம குச்சி மணி, நம்ம குச்சி மணி. சாப்பிடுங்க வா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சமைச்சிருப்போம், சாப்பிட்டும் இருப்போம். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, உண்மையாகவே நல்லா இருக்கும்.
சாப்பிட இல்லாத சமைச்சா தான் சாப்பிடலாம்.
சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். நிறைய பேர் எங்களுக்கு சொன்னது, நாங்கள் நீங்கள் சமைக்கிறத பார்த்து சமைச்சிருக்கிறோம், எங்களோட பிள்ளைகளுக்கும் கொடுத்துருக்குறோம், அவையெல்லாம் நல்ல ரிவ்யூ சொல்லியிருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க நிறைய பேர். உண்மையாக thank you so much. அதே மாதிரி தான் இனி எங்களோட சேனலில் ஏதாவது ஒரு கறி ஸ்பெஷலாக வந்துட்டே இருக்கும் என்று நான் சொல்கிறேன். பட் வர நீங்களும் மறக்காமல் எங்களோட சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறோம். பாய்.